கிளிநொச்சி இலங்கையில் இறுதியாக இணைத்துக் கொள்ளப்பட்ட மாவட்டம். ஆறுகள், குளங்கள், காடுகள் என முழுக்க முழுக்க இயற்கையால் ஆக்கிரமிக்கப்பட்ட இடம். அதே நேரம் வடக்கில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்ட இடங்களில் முதன்மையான மாவட்டம். எக்கச்சக்கம் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வந்த இந்த இடத்திலிருந்து ஒரு பெண் தன் பணம்சார் பிரச்சனைகளை தீர்க்க தனது சமூகத்தில் காணப்பட்ட சந்தை வாய்ப்பை அறிந்து கொண்டு ஆனைமுருகன் இண்டஸ்ட்ரீஸ் எனும் பெயரில் மிக்சர் தயாரிப்புகளை 20க்கும் அதிகமான வருடங்களாக வெற்றிகரமாக தயாரித்து விநியோகம் செய்து வருகிறார்.
நான் 2002ஆம் ஆண்டு சகோதரியின் கணவன் அவரை கைவிட்ட நிலையில் அவளுக்கு 5 பிள்ளைகளோட என்னட்ட வந்துட்டான். வந்தால் இப்போ மொத்தம் 9 பிள்ளைகள் ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோ பேரையும் கொண்டு நடாத்த முடியாமல் திணறி கொண்டு இருக்க. அப்போ சந்திரிகாண்ட ஆட்சி வந்தது 2000. அப்போ வீட்டுக்கு வந்து 25,000 ரூபா அவள் எல்லாருக்கும் வழங்கினவ. அப்போ அந்த 25,000 ரூபா தான் எங்களோட ஆனைமுருகன் கைத்தொழிலை நாங்கள் தொடங்குவதற்கு எங்களுக்கு ஊன்றுகோலாக இருந்தது. முக்கியமான தொழில் தொடங்கிய காரணம் என்னை நம்பி இருந்த சுமைகள். குடிசை கைத்தொழிலாக தான் அப்போ ஆரம்பிச்சு நாங்கள். இப்போ சின்ன பிள்ளைகள்ன்றாலும் எல்லா பிள்ளைகளும் எங்களுக்கு கை கொடுத்தவை. அதாவது இப்போ முதல் பிள்ளைக்கு வந்து அப்போக்கு ஒரு 13 வயது அப்படி இருக்குது மக்காண்ட மகன், என்ன அவன்ட மகள். இப்போ எந்த பிள்ளைகள்லாம் இப்போ ஒரு 5-6 வயது பிள்ளைகளாக இருந்தவை. அப்போ குடிசை கைத்தொழிலாக ஆரம்பிக்கப்பட்டதான். அதாவது ஒரு சைக்கிளில் தொடங்கின ஆனைமுகன் கைத்தொழிலாக தான். இப்போ இவற்ற முயற்சியும் எந்த முயற்சியும் தான். இப்போ தனியாக இருந்தது. பெரிய பெரிய ஆட்கள்ண்டு நாங்கள் 2 பேரும் தான். அப்போ ஒரு சைக்கிள்லேயே தொடங்கின அந்த தொழிலை வந்து வேறு மெல்ல செய்து செய்து மோட்டார் சைக்கிள் வேணேன். அப்போ மோட்டார் சைக்கிள் வேண்டி இப்போ இந்த ஆட்டோவுக்கு மாறிக்க தான் நாங்கள் பணியாளர் ஒரு 6 பேரை நியமித்தது. அது வரைக்கும் நான் குடிசை கைத்தொழில் உறுப்பினர் தான் பாடுபட்டு நாங்கள்.
இவருடைய தயாரிப்புகள் தரமானதாக இருந்ததாலும் உள்ளூர் உற்பத்திகளுக்கே அந்த காலப்பகுதியில் வரவேற்பு இருந்ததாலும் குறுகிய காலத்திலேயே இவர்கள் பாரியளவில் வளர்ச்சியடைந்தார்கள். தொழில் முயற்சி அடுத்த கட்டத்தை நோக்கி வெற்றிகரமாக சென்று கொண்டிருந்த நேரத்தில் 2009ஆம் ஆண்டு உள்நாட்டு யுத்தத்தால் இடப்பெயர்வை சந்தித்தார்கள்.
2009 இடம்பெயர்வில் எங்களோட மோட்டார் சைக்கிள் ஆட்டோ எல்லாமே எல்லா கதையும் முடிஞ்சது தெரியும் தான். திருப்பி நாங்கள் திருப்பி ஒரு புது வாழ்க்கை தான் தொடங்கினது வந்து. இப்போ நாங்கள் கொஞ்சம் மூலதனத்தை ஒதுக்கி வச்சிருந்தபடியால் சிக்கனமாக அந்த மூலதனத்தை கொண்டு திருப்பி பணியாளர்களை புதுசாக நியமித்து 2015 தான் இது திறந்து நாங்கள் கட்டிடமாக திறந்தது 2015. பெண்கள் வந்து இப்போ எங்கள்கிட்ட இப்போ நாங்கள் தொடங்கின காலப்பகுதியிலேருந்து இப்போ மீள்குடியேற்றமாக தொடங்கினோம்ல, அதுலேருந்து இப்போ எங்களோட பயணித்து கொண்டிருக்கிறவே ஒரு 4-5 பேர் இருக்கணும். அதாவது இப்போ சுமாராக சொல்ல போய்க்க 15 வருஷம் 13 14 வருஷமாக இருக்கணும். அவை வந்து வாழ்விழந்த ஆட்கள் இருக்கணும், ஊனமுற்றாள் இருக்கு ஒரு ஆள், இந்த வறுமையான ஆட்கள் அப்படியான செலக்ட் பண்ணிட்டா நான் ஆட்கள் எடுத்து வேலை வாய்ப்பு. இல்லை ஆரம்பத்தில் வந்து எங்களுக்கு அந்த சந்தைப்படுத்தல் வாய்ப்பு கஷ்டப்படவே இல்லை. என்னென்னு சொன்னால் இறக்குமதி இல்லை. இறக்குமதி பொருட்கள் அப்போ விடுதலை புலி அந்த நேரம் இறக்குமதி உற்பத்தி இல்லையல்லோ, தன் உற்பத்தி இங்கே நாங்கள் உள்ளூர் உற்பத்தி தான் முதன்மைப்படுத்தப்பட்டபடியால் தொடங்க எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு ஒன்று இருந்தது. அப்போ பேருந்தான் நாங்கள் இப்போ போட்டி மிக்சர்கள் எல்லாம் வந்து இதண்டைக்கையும் அடிபட்டு முன்னிலையெல்லாம் நிற்கிறோம், பின்னுக்கு போயில்லை.
கொரோனாவால் எம்மக்கள் எதிர்நோக்கிய சவால்கள் கொஞ்ச நஞ்சமில்லை. போதாத குறைக்கு பொருளாதார வீழ்ச்சியால் நாட்டின் நிலைமை தலைகீழாக மாறியது. இருந்தாலும் அவற்றை சிறப்பாக சமாளித்து தனது தொழில் முயற்சியில் மீண்டும் வெற்றிகரமாக பயணிக்க தொடங்கினார் குமரேஸ்வரி அம்மா.
இப்போ கொரோனா டைமோடு தெரியாது, கொஞ்சம் எல்லாருமே டவுனில் போய் தான் கொஞ்சம் பண்ணுறது. இப்போ மிஷினரிகள் அதுகள் வந்து எங்கள்கிட்ட இருந்தது தான் எல்லாம். இப்போ காலப்பகுதிகள் இப்போ 5-6 வருஷமாக மிஷினரி எல்லாம் கைவிடப்பட்டு கொண்டு வருது. மிஷினரிகள் புதுசாக அமைச்சு நாங்கள் தொடங்குவோம். நாங்கள் ஒரு 15 வெரைட்டி செய்கிறோம். அதில் மிக்சர் வந்து 3 ஐட்டம் செய்கிறோம். அதை விட பவோடா, உள்ளி முறுக்கு, முறுக்கு, மர கடலை பருப்பு, மஞ்சள் ஏன்னா அந்த பருப்பு ஐட்டங்கள், மரவள்ளி பொரியல். இப்போ நாங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே எங்களோட தொழிலால் நாங்கள் அடைஞ்சோண்டு வரோம். அவ்வளோவுக்கு வெற்றியாக தான் நடக்குது. இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் குறிப்பிட்ட பிரதேசத்துக்குள்ளே நாங்கள் பிஸ்னஸ் செய்து கொண்டு இருக்கிறோம். அதை எனக்கு என்னடா இல்லை அங்கே ஃபுல்லாக செய்து அதை எக்ஸ்போர்ட் அளவுக்கு என் மகன் கொண்டு வரணுமென்றதான் என்ற கணக்கு. குடும்பத்தில் சொல்ல போனால் இப்போ என்ற பிள்ளையெல்லாம் அந்த தொடங்கின காலப்பகுதியில் சின்னாக்கள், அக்காண்ட பிள்ளைகளில் 2 பேர் நாங்கள் பெரியாக்கள், அவங்க சப்போர்ட்டிவ் கூட. அதை விட குடும்பத்தில் வந்து இப்போ கவனிக்கிற தன்மை, பிள்ளைகளுக்கு சாப்பாடோ எல்லாம் செய்கிறதுக்கு அக்கா இருந்தவ. நான் தொழிலில் தான் இரவு போகலாம். நாங்கள் வந்து இருக்க குடிசை கைத்தொழில்ன்றக்க அப்போ நெருப்புகளெல்லாம் சும்மா விறகு எரிச்சோம்னா எங்கள்கிட்ட தான் வரும். அப்படி ஒரு காலகட்டம். இப்போ தான் நாங்களெல்லாம் தடுத்து தண்டி இப்போ நெருப்புக்கும் உற்பத்தி செய்கிறவருக்கும் தொடர்பு இல்லாமல் அப்படி. இப்போ முந்தி அப்படி இல்லை. நாங்கள் அதில் 24 மணி அளவும் அதுக்குள்ளேயே இப்போ அக்காண்ட பிள்ளைகளில் எல்லாருமே நல்ல நிலையில் உணர்ந்து விட்டேன் நான். எல்லாருமே அட்வான்ஸ் லெவல் வந்து ஒரு ஆள் கேம்பஸ் போய் கல்யாணம் செய்து வச்சு அது ரகம் எல்லாம் அவைக்கு செய்து வச்சேன் நான். அதே மாதிரி இப்போ எந்த பிள்ளைகளையும் இந்த தொழில் மூலம்தான் நல்ல ஒரு நிலப்பாடில் உணர்ந்து விட்டேன் நான். அப்போக்கி எனக்கு அந்த தொழில் சுமையாகவே தெரியல அந்த காலகட்டம். எங்களோட பொருள் வந்து அன்றைக்கு இந்த வரையும் தரத்தில் கொஞ்சமும் மாற்றம் அடையலை. பொருள் லாக்டவுன் நேரம் விலையேற்றங்கள் அப்படி இப்படி வந்தாலும் கூட நாங்கள் எங்களோட கையில் இருந்த லாபத்தை கருத்தில் கொள்ளாமல் இப்போ தக்க வைக்கணும் தொழிலேன்ற ஒரு நினைப்பிலேயே பொருளில் வந்து எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் அதே நிலப்பாட்டிலேயே போய்க்கொண்டு 2002 எப்படி தொடங்கினோமோ அதே மாதிரி இந்த வரைக்கும் போய்க்கொண்டிருக்கு. போட்டியாளரால் எனக்கு கஷ்டம் இந்த வரைக்கும் இல்லை. IDB வந்து ஒரு இந்த பில்டிங்குக்கு ஃபவுண்டேஷனுக்கு மட்டும் கொடுத்தது ஒரு 5 லட்சமோ 3 லட்சமோ அப்போ கொடுத்தது. அதோட எங்களோட நாங்கள் இரவும் பகலும் பாடுபட்ட அல்லல் பாடுபட்ட தன்மை தான் வளரும் கொண்டு வந்தது. 2002 ஆரம்பித்த தொழில் இப்போ வெற்றிகரமாக இன்றைய காலப்பகுதி வரைக்கும் சென்று கொண்டிருக்குன்னு சொல்ல எனக்கும் பணியாளருக்கும் இருக்கிற ஒற்றுமையும் அவையல்ட விடாமுயற்சி என்னோட சேர்ந்து அவையல் பாடுபட்ட தன்மை அதுகள் தான் முக்கிய காரணம்.
எம்மிடம் கடினமான உழைப்பும் விடாமுயற்சியும் இல்லாவிடின் முயற்சியாண்மையில் அடுத்த கட்டத்திற்கு நகரவே முடியாது. எந்தளவு உழைப்பை எமது தொழில் முயற்சிக்காக போடுகின்றோமோ அவ்வளவு தூரம் எம்மால் முன்னேற முடியும். அதே நேரம் எமது தொழில் முயற்சியின் வெற்றிக்கு முக்கிய பங்காற்றும் தொழிலாளர்களை எவ்வளவு சிறப்பாக வைத்திருக்கின்றோமோ அதேயளவு முன்னேற்றம் எமக்கும் எமது தொழில் முயற்சிக்கும் கிடைக்கும்.